இப்போ தான் பார்த்தேன் விஜயகாந்த் இறந்தது. அவர் அவர் சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லிட்டு போகலாம். அவர் மாதிரி ஒரு மனிதர் வந்து இனிமேல் பிறந்து வர்றதுக்கு பிறந்து வருவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டா கூட அவர் சாப்பிட்டது தான் மற்ற சாப்பிடணும்னு நினைப்பார். மற்றவங்க மாதிரி வந்து இது வேறு இது வேறு அப்படின்னு நினைக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு, அவர் சாப்பாடு தான் சாப்பிட்ணுன்னு நினைப்பார். அது மாதிரி வந்து வெளியூருக்கெலாம் போயிட்டு நிறைய பேருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அவர் மாதிரி மற்றவங்க பண்ணுவாங்களான்றது தெரியாது. ஆனால் அவர் மாதிரி வந்து யாருமே வர முடியாதுன்னு தான் சொல்லுவேன். இனிமே வந்து அவர் இடத்துல யாரும் வர முடியாது, பிறந்து யாராலையும் வர முடியாது. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில பார்க்கும் போது அதை வந்து நான் வந்து அவருக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து சரியாயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் சரியாயிடுவார்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு திடீர்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அவருடைய.